வணக்கம். இன்னைக்கு நம்ம நெய்க்காரப்பட்டியில இருக்கிற மக்கள் ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான furniture and home appliances showroom தாங்க. ஏற்கனவே நெய்க்காரப்பட்டியில வெற்றிகரமா இயங்கிட்டு இருக்கிற மக்கள் ஸ்டோரோட புதிய கிளை பாத்தீங்கன்னா VAO ஆபீஸ்க்கு நேர் ஆப்போசிட்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. சோ அங்கதான் இப்ப நம்மளும் இருக்கோம். இப்ப வந்து அதிரடியா ஆடி ஆஃபர் நிறைய திங்ஸ்க்கு வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. என்னென்ன ஆஃபர் அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த மக்கள் store electronics furniture and home appliances shop எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்க்காரப்பட்டி கொழும ரோட்டில் VAO ஆஃபீஸ்க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஏற்கனவே உங்களுக்கு நெய்க்காரப்பட்டியில் இரண்டு கிளைகள் இருக்குது. இது மூன்றாவதாக ஆரம்பிச்சிருக்கிற புதிய கிளை. இந்த மூன்று கிளைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெய்க்காரப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப அருகாமையிலே இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் மூணு கடைக்குமே ஈஸியாக வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போயிட்டு வந்துடலாம். இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் இருக்குது. இது வந்து ஒரு மல்டி பிராண்டட் ஷோரூம்ங்க. முக்கியமாக பட்ஜெட்டில் நீங்கள் வந்து இங்கே எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். ஆன்லைன் விலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இங்கே நம்ம நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோரில் எல்லா ஐட்டமும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் மட்டும் இல்லாமல் ஃபர்னிச்சர் ஐட்டம், ஹோம் அப்ளையன்சஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லா கலெக்ஷனையும் சுற்றி பார்க்குறக்கே உங்களுக்கு அரை நாள் ஆயிரும். அவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு கடையிலையும் இதே அளவுக்கு ஸ்டாக் இருக்கும், வெரைட்டிஸும் இருக்குங்க.
நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த குக்கர் தாங்க. லக்ஷ்மி பிராண்ட்ல த்ரீ லிட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. கிராம்டன் நைன் பாக்ஸ் எல்லாமே just three double nine rupees தாங்க. டூ இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. பீஜியான் இண்டக்ஷன் ஸ்டவ்ஸ் எல்லாமே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஆஃபர்ல இந்த இண்டக்ஷன் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வீனஸ் பிராண்ட்ல இருக்கிற இந்த பக்கெட் வாட்டர் ஹீட்டர்லாம் just three double nine rupees தாங்க. டூ இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பிராண்டடான நான்ஸ்டிக் தவாலாம் just two double nine rupees தாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பணியார கல்லுமே நான்ஸ்டிக்ல வச்சிருக்காங்க. அதுவும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நான்ஸ்டிக்ல இருக்கிற இந்த ஆப்பச்சட்டியுமே just two double nine rupees தான். பிராண்டடான சீலிங் ஃபேன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாத்துக்குமே டூ இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துறாங்க. லக்ஷ்மி பிராண்ட்ல இருக்கிற டேபிள் டாப் கிரைண்டர் எல்லாமே ஜஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுக்கும் உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க. டேபிள் ஃபேன்ஸ்மே நிறைய பிராண்ட்ல வச்சிருக்காங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த உஷா டேபிள் ஃபேன் பாத்தீங்கன்னா just thousand nine hundred rupees தான். இதுக்கும் உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உஷா ஃபேன் மட்டும் இல்லாமல் எல்லா பிராண்டு டேபிள் ஃபேனும் இருக்குது. சீலிங் ஃபேன்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க.
பிரீத்தி மிக்சி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்க. உங்களுக்கு த்ரீ ஜாரோட வந்துடும். இதுக்கு பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துறாங்க. பட்டர்ஃபிளை மிக்சி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா தாங்க. நாலு ஜார் வந்துடும். செவன் பிப்டி வாட்ஸ்ல இருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க. இந்த மிக்சி வாங்கினீங்கன்னா இந்த அழகான தவாவும் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க.
பீஜியான்ல டூ பர்னர் இருக்கிற இந்த கிளாஸ் கேஸ் ஸ்டவ் பாத்தீங்கன்னா just two thousand four hundred rupees தாங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கினா இந்த தவா உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. சூர்யா பிராண்ட்ல டூ பர்னர் இருக்கிற இந்த கேஸ் ஸ்டவ் வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் தாங்க. டூ இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அழகான த்ரீ லிட்டர்ஸ்ல ஒரு ப்ரெஷர் குக்கரும் கொடுத்துருவாங்க. அது கூடவே ஒரு கேஸ் டியூபும் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி லைட்டருமே ஃப்ரீயா வந்துடும். இந்த காம்போ நீங்க எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்ல மிட்சன் எல்இடி ஸ்மார்ட் டிவி பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் தாங்க. உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மக்கள் ஸ்டோரை விசிட் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிரீத்தி பிராண்ட்ல இருக்கிற இந்த கடாயெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து பிப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நிறைய மாடல்ஸ் இருக்கு, உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தவாவுக்குமே உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நம்ம மக்கள் ஸ்டோர்ல பிரீத்திலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. முதல் நம்ம தவா, ஃப்ரையிங் பேன் எல்லாம் பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி பாட்டுங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கு. பிரியாணி கிரேவி எல்லாம் பண்ணலாம், சூப்பரா இருக்கும், டேஸ்டும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஸ்டீல்லையுமே இந்த மாதிரி கடாயெல்லாம் வச்சிருக்காங்க. சூப்பர் வெயிட்டா இருக்கு, நல்லா உங்களுக்கு ஹெவி வெயிட் குவாலிட்டியாவும் இருக்கும். இது எல்லாமே நீங்க நார்மலா வாங்கும்போது உங்களுக்கு எம்ஆர்பி ரேட் தான். பட் இந்த அதிரடி ஆஃபர்ல பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பிரீத்தி பிராண்ட்ல இருக்கிற குக்கர்ஸ்க்குமே எம்ஆர்பில இருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நம்ம மக்கள் ஸ்டோர்ல ஒன்றரை லிட்டர்லயும் இருக்குங்க. உங்களுக்கு மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர்னு மூணு சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கஞ்சி வந்து வெளியே வராம இருக்கிறதுக்கான மாடல் தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே இருக்கு. உங்களுக்கு பிளாக் குக்கருமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே எம்ஆர்பில இருந்து forty percent offer. Milton Cello பிராண்ட்ஸ்ல பிளாஸ்க்குமே அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. ஒன் எயிட்டி மில்லில இருந்து உங்களுக்கு ஒன் லிட்டர் வரைக்குமே சைசஸும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் எயிட்டி மில்லி தாங்க. அழகா ஹேண்ட்பேக்ல பாலெல்லாம் வச்சு கொண்டு போறோமா, இதெல்லாம் ட்ரை பண்ணிக்கலாம். சோ இது மட்டும் இல்லாம நிறைய பிராண்ட்ஸ்ல இங்க பிளாஸ்க்குமே அவைலபிளா இருக்கு. எல்லாமே if offer பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கிராம்டன் பிராண்ட்ல பதினெட்டு இன்ச்ல ஸ்டீல்ல இருக்கிற இந்த பெடஸ்டல் பேன் எல்லாமே வெறும் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில தான் இந்த ஆஃபர்ல கொடுக்குறாங்க. குவாலிட்டியான ஹெவி வெயிட்ல இருக்கிற இந்த டீபாய்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தாங்க. இந்த பிரைஸ் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. கண்டிப்பா நீங்க விசாரிச்சுட்டு வந்து நம்ம மக்கள் ஸ்டோர்ல இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெய்க்காரப்பட்டியில இருக்கிற மக்கள் ஸ்டோரோட ஹைலைட்டே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீல் பீரோஸ் எல்லாமே உங்களுக்கு வெயிட் போட்டு கொடுக்குறாங்க. ஒரு கிலோ பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபது ரூபா தாங்க. உங்களுக்கு எந்த பீரோ பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஸ்பாட்லயே வெயிட் போட்டு அதுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை மட்டும் கொடுத்தா போதும். இதுலயே நிறைய உங்களுக்கு டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு. சைஸ்மே பாத்தீங்கன்னா அஞ்சு அடியும் இருக்கு, ஆறு அடியுமே இருக்கு.
ஸ்டீல் பீரோ பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அஞ்சரை அடி, ஆறரை அடி, ஆறு அடின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன அளவில் கேட்டாலும் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிலோவில் கொடுக்குறாங்க. அதனால் நேரில் வந்து பார்த்து பிடிச்ச பீரோவை நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆறு அடியில இருக்கிற இந்த டபுள் டோர் உடன் பீரோ எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. இந்த பீரோ வாங்கினீங்கன்னா இந்த அழகான தவாவும் ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி உட்டன் பீரோவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. மிரர் வச்ச மாதிரி இல்லாத மாதிரின்னு சொல்லிட்டு அதுவும் பிடிச்ச டிசைன்ஸில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆறு அடியில இருக்கிற இந்த த்ரீ டோர் பீரோ பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தாங்க. இந்த பீரோ வாங்கினா அழகான ரெண்டு பிளாஸ்டிக் சேரை உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. ஆறு அடியில இருக்கிற இந்த பூஜா பீரோலாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தாங்க. இந்த பூஜா ரேக் வாங்கினீங்கன்னா அஞ்சு சாமி இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஃப்ரேமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய ரேக்ஸ் எல்லாமே உள்ள அவைலபிளா இருக்கு. ஒரு பெரிய பூஜா ரேக் வாங்கினா கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா ரூம்ஸ்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு ஏகப்பட்ட சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் எல்லாமே ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே நம்ம மக்கள் ஸ்டோர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே நிறைய உங்களுக்கு சைசஸும் இருக்கு, டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு.
நூற்றுக்கணக்கான ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸை நீங்கள் ஒரே இடத்துல பார்க்கணும் அப்படின்னா நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோர் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வந்து ஏகப்பட்டது இருக்கும். விதவிதமாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கம்மி பட்ஜெட்லேருந்து லக்ஸுரியாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் அதுக்கான ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க, அத்தனை கலெக்ஷன் இருக்குங்க.
ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்ல இருந்தே இந்த மாதிரி டேப் கட்டர்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இதுலயே நிறைய சைசஸும் இருக்கு, கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு.
மக்கள் ஸ்டோருடைய எல்லா கிளைகளையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஃப்ளோர், அதாவது வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்கும், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குங்க. கீழே எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். மேலே எல்லாமே அவங்க வந்து ஸ்டாக்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க. அதுலேயும் பார்த்து உங்களுக்கு மேலே போய் பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு கலர்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணி பிடிச்ச கலராக பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள், சோஃபாஸு, நிறைய ஐட்டங்கள் ஸ்டாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா கல்யாண சீர்வரிசுக்கு அதெல்லாம் வந்து திடீர்னு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துகிட்டு போனால் இந்த அளவுக்கு ஸ்டாக் இருந்தால் தான் இவங்க வந்து கொடுக்க முடியும். எப்போவுமே அதிகமாக ஸ்டாக் இருக்கிற ஒரு கடைனா நம்ம நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோர் தாங்க.
த்ரீ பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்ல இருக்கிற இந்த மாதிரி அழகான குஷன் சோஃபாஸ் எல்லாமே வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் தாங்க. இந்த சோஃபா வாங்கினீங்கன்னா அழகான டீப்பாயுமே உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா கலெக்ஷன்ஸுங்க. இதில் வந்து உங்களுக்கு சிங்கிள் சோஃபா வேணும்னாலும் இருக்குது, இல்லை three plus one plus one வேணும்னாலும் இருக்குது. அதில் நிறைய பட்ஜெட்ஸில் வச்சுருக்காங்க. மினிமம் பட்ஜெட்லேருந்து லக்ஸுரி பட்ஜெட் வரைக்கும் நிறைய கலர் கலெக்ஷனோட சோஃபாஸ் அவைலபிளாக இருக்குங்க.
ஃபோர் சீட்டர்ஸ் இருக்கிற இந்த மாதிரி அழகான டைனிங் டேபிள் எல்லாமே வெறும் ஆறாயிரம் ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பிளாஸ்டிக் சேர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிறைய சைசஸ் அண்ட் கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஆயிரம் ரூபாயில இருந்து இந்த மாதிரி சிங்கிள் கேஸ் அடுப்பு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய சமையல் பண்றதுக்குலாம் யூஸ் பண்றதுக்கு பெரிய பெரிய அடுப்புமே இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டிவி ஸ்டாண்ட்ஸுமே நிறைய மாடல்ஸ் அண்ட் கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. மூணு செல்ஃப் வந்துருங்க. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய பிராண்டட்ல ஹோம் தியேட்டருமே அவைலபிளா இருக்கு. ஆபீஸ் சேர்ஸ் அண்ட் ரோலிங் சேர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. டேப்லயுமே இருக்கு. உங்களுக்கு குஷன்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோல மக்கள் ஸ்டோர்ல என்னென்ன திங்ஸ்க்கு என்னென்ன ஆஃபருங்கிற ஃபுல் டீடைல்ஸும் பார்த்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.